Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பங்குனி மாதத்துடைய ராசி பலனை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 12வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் பிறந்து இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பங்குனியுடைய கடைசி நாட்கள் வரைக்கும் இதெல்லாம் நடக்கும் என்று பங்குனி மாத ராசி பலன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பங்குனி மாத ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசியில் பிறந்த எந்த நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கணிப்பு கரெக்டாக பொருந்தும். வாங்க, உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பங்குனி மாத பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்க போகிறாரு. மேலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கு. இதுவே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக சொல்லப்படுது. அதே போல் குரு பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டகரமான நிலையாக கருதப்படுது. அதே சமயம் தொழில் மற்றும் வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சியானது ஏற்படும். அலுவலகத்தில் கூட உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் கிடைக்கும். எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை விட்டு விலகுவாங்க. இந்த மாதிரி பல விதமான மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு இந்த பங்குனி மாதமானது ஏற்பட போகுது. மேலும் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் பொழுது நிறைய முக்கியமான கிரகங்கள் வந்து மாற்றமடையுது. அதில் 3 கிரகங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கு. அதே போல் 3 கிரகங்களுடைய முயற்சி, தாள்கள் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய 3வது வீட்டில் சஞ்சாரம் இருக்கு. மேலும் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. மெயினாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இதனால தான் இங்கே பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் பெரும்பாலான கிரகங்கள் வந்து சாதகமான நிலையில் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. மெயினாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஞ்சாரம் வலுவாக அமைய போகுது. மெயினாக குரு பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டகரமான நிலையாக கருதப்படுது. இதனால தான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. தொழில் மற்றும் வேலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வளர்ச்சிகளானது ஏற்படும். அந்த வளர்ச்சியானது மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். இப்போ தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் திடீர் மாற்றங்கள் உண்டாகிறது, திடீரென வரவு அதிகரிக்கிறது, திடீரென நீங்கள் பண்ணக்கூடிய தொழில்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறது. இந்த மாதிரி வளர்ச்சி ஏற்படும். வேலையிலையும் அதே மாதிரி தான் பயங்கரமான வளர்ச்சிகள் ஏற்படும். அலுவலகத்தில் கூட உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் வந்து கிடைக்கும். எதிரிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலகி ஓடிடுவாங்க. ஸோ எதிரிகள் விலகி ஓடுறது, பாராட்டுக்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி பல சம்பவங்கள் உங்கள் ராசிக்கு இருக்க போது இந்த பங்குனி மாதம்.
அதே போல் இந்த தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 பங்குனி மாதம் செவ்வாயும் சனியும் சேர்க்கையோடு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பலன் உங்களுக்கு என்ன மாதிரி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத இப்போ கொடுக்குறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி தற்போது கும்பராசியில சென்றிருக்கிறாரு. கும்பராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறாரு. இப்ப சனியோடு செவ்வாய் வந்து சேர்ந்து பங்குனி மாதம் முழுவதும் சஞ்சரித்திருக்கிறாரு. இதனோட அடிப்படையில பார்க்கும்போது ரொம்பவே விசித்திரமான ஒரு சேர்க்கையாக இது சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட சாஸ்திரங்கள் படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் ஆவாங்க. எனவே இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை நார்மலாகவே கொண்டிருக்கு. இதனால தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் பெரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அதிபதி சனியோடு இணையும் பொழுது எதிர்பாராத வகையில செலவுகள் ஏற்படும். அதனால பண விஷயத்துல ரொம்பவே கேர்ஃபுல்லா தனுசு ராசிக்காரங்க இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமா இருக்கணும், செலவு பண்ணக்கூடிய விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். செலவு பண்ணக்கூடிய விஷயத்துல ஏன் கவனமா இருக்கணும்னு சொல்றேன்னா, நீங்க ஒரு செலவு பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் பண்ணி முடிச்ச பின்னாடி எதிர்பாராத செலவு பின்னாடி ஏற்படும். அப்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால தான் சொல்றேன், செலவு பண்ணக்கூடிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக செலவு விஷயத்துல இருங்க. இடமாற்றம் கூட உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால இடமாற்றம் போன்ற விஷயங்கள் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் மனதை வந்து தைரியப்படுத்திக்குங்க. அதே போல உங்களுக்கு சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வழியில ஏதேனும் வாக்குவாதங்கள் மற்றும் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனால சகோதரர்கள் வகையில ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது அவசியம். யாரையும் நம்பி எந்த வேலையும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான இதை வந்து செய்து கொள்ளணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஆபத்து வந்து உண்டாகும். மெயினாக சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையினால இந்த பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க நிறைய சின்ன சின்ன தடுமாற்றங்களால் பாதிக்கப்படலாம். அலுவலக வேலை இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகிறது, பிரச்சனை வருது, இது எல்லாமே வந்து காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களுக்கு ஏற்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ர பயிற்சி இருக்குது. அதனால் வக்ர பயிற்சி பலன் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே புதன் பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்தாரு. நீச்சம் என்பது வலிமை இழந்த நிலையை வந்து குறிக்கும். இந்த மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தோட மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறாரு.
இது தனுசு ராசிக்காரங்களுக்கு எதில் வந்து பிரதிபலிக்கும்னா திருமண தொழிற்ஸ்தானத்தை பிரதிபலிக்கும். திருமண தொழிற்ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைகிறதுனால பல நன்மைகள் வந்து இனி செய்ய போறாரு. பயணங்கள் இனி உங்களுக்கு எது செய்தாலும் அது பெரிய அளவில் பலன் கிடைக்க போகுது. தொழிலில் கூட தொடர்ந்து முன்னேற்றங்கள் காண போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் இனி கிடைக்கும். வீட்டில் அதனால் சுப நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடையே இல்லாமல் நடைபெறும். நண்பர்கள் கூட பெரிய அளவுக்கு உதவியாக இருப்பாங்க. பொருளாதார நிலையும் உங்களுக்கு வலுப்பெறும். ஒரு பக்கம் செலவு வந்து சனி செவ்வாயால் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் புதன் வக்ரம் அடைகிறதுனால இந்த மாதிரியான சில அதிர்ஷ்ட பலன்களும் இருக்குது. ஸோ அப்போ இந்த பலன்களுக்கேற்ப நாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனால் பல பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் உச்சடையக்கூடிய சுக்கிரன் பயிற்சியும் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய பலனும் உங்களுக்கு ஷேர் பண்ணுற அந்த பலன்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பயிற்சியாகி உச்சமடைகிறாரு. இதனால மிகப்பெரிய யோகமானது ஏற்படுகிறது. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையோடு சுக்கிரனோடு இணையும் பொழுது அது நீச்சப்பங்க ராஜயோகம் ஏற்படுது. இதனால புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உங்க ராசிக்கு உண்டாகுது. தனுசு ராசிக்கு மெயினாக சுக்கிரன் உச்சம் அடைகிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை விட புதன் தரக்கூடிய ராஜயோகம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் அதனால் வருமானம் வந்து அதிகமாக அதிகரிக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள், லாபகரமான ஒப்பந்தங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இனி கிடைக்க போகுது. எல்லா காரியமும் இனி வெற்றியாக முடியும், பயப்படவே வேண்டாம். செல்வாக்கு மிக்கவர்கள் மற்றும் பிரபலங்கள் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. கடல்ல பெரும் பகுதியை அரைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் சுக்கிரனுடைய பயிற்சி உங்களோட ராசிக்கு இந்த பங்குனி மாதம் பெரும் இதுவாக இருக்க போகுது, அதாவது பலனாக இருக்க போகுது. அதே போல் உங்கள் ராசிக்கு சூரியன் ராகு சேர்க்கை பலனும் இருக்கு. சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடியது தான் இந்த பங்குனி மாதம். இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில ராகு சஞ்சரித்திருந்தாரு. எனவே இந்த 2024 பங்குனி மாதம் முழுவதும் இப்ப ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில நிகழ்து. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போலதான் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கையாகும். தனுசு ராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவோடு இணைவது அவ்வளவா நல்ல பலன்களை ஏற்படுத்தாது. மெயினா பெற்றோர்களை வந்து நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் ஒரு சில ஔசரியங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் பெற்றோர்கள் விஷயத்துல தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாத பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ எதுவும் புதிய முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் அலுவலகத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்தா கூட நீங்கள் விரும்பக்கூடிய இடத்திற்கு மாற்றம் வந்து கிடைக்காது. ஸோ இதெல்லாம் குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உழைப்பிற்கேற்ற பலன் உடனடியாக கிடைக்காது. ஸோ கொஞ்சம் நீங்கள் உழைப்பை வந்து கண்ட்ரோலாக போடுவது நல்லது.
ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு சூரியன் ராகு இவங்க ரெண்டு பேரும் மீன ராசியில் சேர்ந்துருக்கிறது இந்த மாதிரியான கெடுபலன்கள் கிடைக்க செய்யும். அதனால் இந்த பங்குனி மாதம் இந்த கெடுபலனுக்கேற்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு பங்குனி மாதம் முழுக்க என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த எச்சரிக்கையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு உங்களை போல் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.